இந்த தாத்தா பாட்டிங்கன்னு நம்ம அப்பா அம்மா செய்கிற வேலையெல்லாம் இருக்குது. நேற்று தமிழ் வருட பிறப்புன்ட்டு ஸ்ரீபாப்பாவும் மாரியம் கோயில் தான் கூட்டு போயிருந்தோம். மாரியம் கோயில் செம்ம கூட்டம். போனோடனே ஸ்ரீபாப்பா கையில் நியூ இயர் காசுன்ட்டு காசு வச்சு கொடுத்துட்டாங்க. அதோட விட்டாங்களா, அங்கே பொம்மை கடை அவ்வளோ இருந்துச்சு. ஸ்ரீபாப்பா கேட்குற பொம்மையெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இருந்தாங்க. பெத்த பிள்ளைக்கு ஒரு நியூ இயர் காசும் கொடுக்கல, நான் கேட்ட எதையுமே வாங்கி கொடுக்கல. அதோட கிளம்பி அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. கோயில் பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. இந்த நாய்க்குட்டி பொம்மையும் தான் வாங்கிட்டு வந்திருந்தா. இது அழகாக தலையாட்டிகிட்டே இருந்துச்சு. அதோட கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு அப்படியே படுத்து தூங்கிட்டு காலைல எழுந்துச்சி காஃபி குடிச்சிட்டு இருந்தா. ஸ்ரீபாப்பா வந்து டோனிக்கும் கொடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதை வச்சு விளையாண்டுட்டு இருந்தா. பொம்மையை பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எது சொன்னாலும் தலையாட்டிக்கிட்டே இருக்குது. ஸ்ரீபாப்பாவுக்கு ரெண்டு சைடுமே அப்போ தான் ரெண்டு சைடு தாத்தா பாட்டியுமே அவ்வளோ செல்லம் கொடுப்பாங்க. நம்மளை கண்டுக்க கூட மாட்டாங்க. உங்கள் வீட்டில் தாத்தா பாட்டிலாம் எப்படி செல்லம் கொடுக்குறாங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்க.